தெளிவான திட்டம், மிக தெளிவான செயல்பாடு இலக்கின் எல்லையை காட்டும். எதிர்க்கப்படும்போதுதான் ஒருவன் தலைவனாகிறான். அவசியங்களை முற்படுத்து. தனித்த பார்வை, நீடித்த செயல்பாடு. இலக்கை நோக்கி நடக்கும் நாட்கள் சோர்வை தராது. உனக்கான உலகம் உன்னை கைவிடாது. மீண்டும் உறுதியோடு உயர்ந்திடு. உன்னை குறித்து தனிமையில் ஆய்வு செய். உன்னை பற்றிய உண்மைகளை உணர்வாய். கல்வி என்பது கடல். அதில் நீந்துவதை நிறுத்தினால் நீ இல்லாமல் ஆகிவிடுவாய். பணத்தை திரட்ட ஆரோக்கியத்தை விட்டுவிடாதே. அறிவார்ந்த வட்டத்தை உருவாக்கு, அறிவாளி ஆகலாம். எல்லாம் தெரியும் என்ற மமதை ஒன்றும் தெரியாத மடமைக்கு இட்டுச் செல்லும். அவசியங்களை முற்படுத்து. வீரியமிக்க செயல்பாடுதான் வெற்றியை தீர்மானிக்கும். பயனற்றதை எட்டி கூட பார்த்து விடாதே. மனிதர்கள்தான் உனது முதலீடு. புன்னகிக்கப் பழகு. உயர்வுக்கு உயிரூட்டும் உன்னத பண்புகளை உனதாக்கு. மனித வாழ்வு மகத்தானது. அதை அறிந்தவர்கள் அரிதாக ஆனார்கள். அர்த்தமற்றவர்களை அப்புறப்படுத்து. பல நாட்களின் யோசனைகளை விட ஒரு நாளின் செயல்பாடு விளைவுகளை உருவாக்கும். திட்டமில்லா செயல்பாடு பல சறுக்கல்களை சந்திக்கும். வீரியமிக்க செயல்பாடுதான் வெற்றியை தீர்மானிக்கும். எப்படியும் வாழலாம் என்றால் வாழ அவசியமில்லை. இயலாதவர்கள் யாரும் இல்லை. இருப்பதை கொண்டு இயங்க தொடங்கு. துக்கம் தொண்டையை அடைக்கும் போது தனித்து நிற்பாய். உனக்கானதை உருவாக்கு. பொருளாதாரம் வாழத் தேவையான பொருள் மட்டுமே. நீ மட்டும்தான் உனக்கு. நீ நேசிக்கும் மனிதர்கள் எல்லாம் உன்னை நேசிப்பார்களா? நேரம் நேர்த்தியாகும் போது நெடுங்கனவும் சாத்தியமாகும். நேரம்தான் பலமான ஆயுதம். முழு உத்வேகத்துடன் முயற்சி செய். சறுக்கியவர்கள்தான் சாதித்திருக்கிறார்கள். மூடனாக நடி, நிறைய கற்றுக்கொள்ளலாம். அறிவாளியாக உன்னை நினைத்தால் நீதான் மூடன். உனக்கான இலக்கு எட்டும் உயரத்தில் உனது உழைப்பை பொறுத்து கிடைக்கும். இழந்த நேரத்தை ஒருபோதும் எங்கும் தேடி எந்த பயனும் இல்லை. இலக்கை எட்டும் வரை உன் தாகம் தீரக்கூடாது. செல்வந்தனைப் போல நினைத்துக்கொள், செல்வம் வந்து சேரும். வாய்மையால் வெல்வதே உண்மையான வெற்றி. கொக்கை போல நேரம் பார்த்து காத்திருங்கள். வாய்ப்புகள் வந்தால் ஒருபோதும் விட்டுவிடாதீர்கள். வருவதை எண்ணி வருத்தப்படாமல் இருப்பதை கொண்டு இன்பம் கொள். உங்களுக்கு நேரம் தராதவர்களோடு உங்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள். தருணங்களை தவறிவிடுவோர் ஒரு நாள் தடுமாறி நிற்பார்கள். பொறுமையாக யோசியுங்கள், பொற்காலம் பிறக்கும்.
Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.